கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு ஒருத்தருடைய உழைப்புக்கும் வேல்யூ இருக்குது, மக்களுடைய எதிர்பார்ப்புக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஸ்டார்டமில் வந்து நேராக வந்து இறங்கின உடனே ஆட்சிக்கு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்தை வந்து உடைக்கிற விஷயமா தான் விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காரு. விஜய் அண்ணா அவருடைய டீம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். நான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சரி ஓகே. திருமாவளவன் அவர்கள் சொன்னதை நான் வந்து உதயநிதி அவர்களுக்கும் நான் பொருத்தி பார்க்குறேன். ஏன் இவர் கமல் அடுத்து உதயநிதி வந்துட்டார் அப்படின்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களுடைய பலருடைய மனக்குமுறல்கள் தான் இது. திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறது. நான் வந்து போஸ்டர் அடித்து கொடி கட்டி பேனர் கட்டி எவ்வளவோ அடி வாங்கி சிறை சென்று இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில் ஒரு கிளை செயலாளராக ஆக முடியுது. ஆனால் வந்து நேற்று ஒரு நாலு படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இன்னைக்கு சமீபத்தில் இந்த அப்பா படம் ஒன்று வந்தது பாருங்க, அப்பா படம் ஷூட்டிங்லாம் நடந்தது இல்லையா, அந்த அப்பா படத்தை தான் அவர் குறிப்பிடுறாருன்னு எனக்கு தோணுது. நான் வந்து இதை வந்து எந்த ஒரு உள்நோக்கத்தோடும் சொல்ல, அது வந்து வெளிப்பட பார்க்குற எல்லாருமே சொன்ன விஷயம். பொதுமக்கள் கூட கலாய்க்கும் விதமாக தான் அந்த ஒரு வீடியோ. ஏன்னா அந்த வீடியோ வெளியிடுற அன்னைக்கு இரண்டு இளைஞர்கள் சாராயம் விற்கிறத தட்டி கேட்டதுக்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க. அது நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை உங்களுக்கு? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் திமுக வந்து எப்படி போராட்டங்களை முன்னெடுத்ததோ இன்னைக்கு அந்த எதிர்கட்சி வேலையை செய்யறதுக்கு இங்கே ஆள் இல்லாமல் இருக்கு திமுகவை எதிர்த்து. அந்த எதிர்கட்சி வேலையை அடுத்த அறுபது வாரங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு விஜய் அவர்கள் செய்ய. சீமான் அவர்கள் மேல ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே வைத்து வந்த ஒரு விமர்சனம், ஒரு நடிகையோட அவருடைய தொடர்பு பற்றி பேசினது நம்ம தனிப்பட்ட முறையில போல. ஆனா அந்த வழக்கு இன்னைக்கு வந்து காவல்துறை அதாவது விசாரணைக்கு போய் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடிகை கொடுத்த வழக்கை மிரட்டி தான் வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க அப்படின்றத அவங்களே வந்து சுமோட்டாவை எடுத்த மாதிரி இன்னைக்கு எடுத்து இதுல வந்து பிரைமா ஃபேசி இருக்கு, வன்கொடுமை நடந்திருக்கு, இந்த இடத்துல வந்து நாங்களே இந்த வழக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்றக்கூடிய நடவடிக்கை. இப்ப ஹிந்தின்னு சொல்லிட்டாருப்பா, திமுக பாஜகன்னு சொல்லிட்டாரு. திமுக தான் இவ்வளவு கேவலமான ஆட்சி நடத்துது, பாஜக தான் இவ்வளவு மோசமான ஆட்சி நடத்துதுன்னு சொல்லிட்டாரு. நீங்க அப்படியே என்ன எல்லாத்தையும் வந்து வாங்கி போட்டுக்கிட்டு தூக்குல தொங்கிட போறீங்களா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நலமா இருக்கேன்.
நேற்று சுட சுட விஜய் சாரனுடைய ஸ்பீச் எல்லாமே முடிஞ்சு இப்போ அதற்கு உண்டான ரிப்ளேஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அவரே ஸ்கூல் நடத்துறாரு இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாலும் திருமா அவர்கள்ட்டேருந்து வந்தக்கூடிய ஒரு பதில் தான் பேசும் பொருளாக மாறி இருக்கு. திருமா அவர்கள் சொன்னது அப்படிங்கிறது வந்து சினிமா காலாவதி ஆன நேரத்தில் வந்து இப்போ அரசியலுக்கு வந்துட்டு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசுறது அப்படிங்கிறது எந்த வகையில் கரெக்டாக இருக்கும்? ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு புகழ் உருவாயிடுச்சு. அவங்க எங்கே போனாலும் ஒரு கூட்டம் வரும், எங்கே போனாலும் எது பேசினாலும் கேட்பதற்கு ஆள் இருப்பாங்க. பட் வந்து கிரவுண்ட்லேருந்து வந்த நமக்கு தான் அதோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது புரியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுடைய பேரை குறிப்பிடல, கட்சியினுடைய பேரை குறிப்பிடல, ஆனா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறது?
இந்த விமர்சனத்தை நீங்கள் ஏன் விஜய் அண்ணாவோட பொருத்தி பார்க்குறீங்க? எனக்கு புரியல. ஏன் கமலஹாசன் சாரோட பொருத்தி பார்க்கலாம்ல? கமலஹாசன் சார் இப்போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் வந்து ஒத்துக்கிறேன். இருபதுலேருந்து முப்பது வருஷம் வந்து இந்த கட்சியை கட்டமைச்சு இதற்கான அங்கீகாரத்துக்கு அதிகாரத்தில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன். அதை நம்ம கொச்சப்படுத்தலை, அதை வந்து ரொம்ப சிரமப்படுத்தலை. கண்டிப்பாக அந்த ஒரு ஒரு தியாகங்களும் வந்து மிகப்பெரிய போற்றுதலுக்குரியது. அவருடைய தியாகம் அப்படின்றது தனிப்பட்ட முறையில் கல்யாணம் கூட செஞ்சிக்காம, தூங்காமல், உண்ணாமல், உறங்காமல், எவ்வளவோ பல பிரச்சனைகளை தனக்குன்னு எதுவும் பண்ணிக்காம பொதுநலத்தோட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலைக்காக இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கார்.
தனக்குன்னு எதுவும் பண்ணிக்கல.
அதை வந்து நம்ம கொச்சப்படுத்தலை. இந்த ஒரு கம்பாரிசனை வந்து நான் எனக்கு வந்து நான் கேட்கும்போது எனக்கு கமல்ஹாசன் சார் தான் டக்கு ஞாபகம் வந்தார். ஏன்னா காலாவதியான திரைத்துறையில் காலாவதி ஆனதுக்கப்புறம் அரசியலுக்கு வர்றது அப்படின்றது இங்கே வந்து சமீபத்தில் கமல்ஹாசன் சார் பார்க்கலாம். ஸோ அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து அவர் பின்னாடி பெரிய கூட்டம் போச்சு, எல்லாருக்குமே தெரியும். அவர் சமீபத்தில் கூட நம்ம பேசணும், ரசிகர்கள்லாம் வாக்காளர்களாக மாற மாட்டாங்கன்னு சொல்லி. அது ஏன் அப்படின்னா காலாவதி ஆகினதுக்கு அப்புறம் அவர் அரசியலுக்கு வந்ததுனால தான் அந்த நிலைமை. இங்கே வந்து விஜய் அண்ணா காலாவதி ஆகி இங்கே வரல, இந்த துறையில் உச்சத்தில் இருக்கும்போது வந்து எனக்கு எனக்கு வேணாம் அப்படின்னு ஒதுரட்டி வர்றாரு, தியாகம் பண்ணிட்டு தான் வர்றாரு. அதாவது திருமாவளவன் அண்ணன் இங்கே சொன்ன மாதிரி தெரியல. சமீபத்தில் கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து அவங்க கட்சிக்கு ராஜ்யசபா சீட்லாம் ஒதுக்கியிருக்காங்க. எப்பா நேற்று கட்சி ஆரம்பித்தார், நடிகர் பிரபலமானவர்ன்றதுனால அவருக்கு ராஜ்யசபா சீட்லாம் கிடைக்குது. நம்ம ஒரு சீட்டுக்கு போய் நின்னா என்னென்ன பேச்சு வாங்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது தொகுதி கேட்டால் அதுக்கு என்ன பேச்சு வாங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்களுடைய வன்னியரசு அவர்களே வந்து பேசியிருக்காரு. கலைஞர் என்ன மாதிரியான பேச்செல்லாம் பேசினாருன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் வந்து அண்ணன் பேசுறது அவருடைய விரக்தியை தாண்டி இங்கே வந்து பலரும் அதை வேல்யூ பண்ணுறதில்ல அப்படின்றத அவர் சொல்கிறத நான் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு ஒருத்தருடைய உழைப்புக்கும் வேல்யூ இருக்குது, மக்களுடைய எதிர்பார்ப்புக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஸ்டார்டமில் வந்து நேராக வந்து இறங்கின உடனே ஆட்சிக்கு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்தை வந்து உடைக்கிற விஷயமா தான் விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காரு. விஜய் அண்ணா அவருடைய டீம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் உங்களை நம்பி ஏமாற மாட்டாங்க, உங்களை நம்பி வந்து ஏமாந்து போகிற அளவுக்கு இளை இளைஞர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நாங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்செப்ட் பண்ணுறோம். இளைஞர்கள் நாங்கள் வந்து போய் ஏமாறக்கூடிய அளவுக்கு வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவு இல்லாமல் இல்லை, அரசியல் பார்வை இருக்குது. இந்த இடத்துல தான் இன்றைக்கு மாற்றம் இருக்குது அப்படின்றத நம்பி தான் இளைஞர்கள் போகிறாங்க.
ஓகே,
விஜய் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது நாங்கள் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்க விஷயம். அறுபத்தி ஏழுலையும் எழுபத்தி ஏழுலையும் நடந்த மாற்றம் இளைஞர்களால் நடந்தது. எங்கள் தான், நாங்கள் தான் பிரதானம், அவருடைய பலம் நாங்கள் தான். நாங்கன்னு சொல்கிறது இளைஞர்கள், எங்களுக்காக தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இளைஞர் அரசியலை முன்னெடுத்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியாக நாங்கள் நிற்கும் பொழுது எங்களை மாதிரி இளைஞர்களை வச்சு இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கபடதாரிகளுடைய முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் விஜய் என்ன பண்றாரு. அதற்கு இளைஞர்கள் ஏமாற வேண்டிய ஒரு விஷயமே இல்லை. இன்னைக்கு அவர்களுக்கு பக்கபலமாக தான் நிற்கிறோம். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் அண்ணன் அவர்கள் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நாளைக்கு காலகட்டம் மாறும் பொழுது திமுக ஐடி இங்கே அண்ணன் திருமாவளவன் எப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்க எடுத்து போட போறாங்க. ஏன்னா அன்றைக்கு கூட்டணி மாற்றங்கள் ஏற்பட போகுது. திருமாவளவன் அவர்கள் வெற்றி எந்த பக்கமோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அங்கீகாரம் எங்கே இருக்கோ அங்கே வருவார். அவருக்கான இடமும் இங்கே இருக்குன்றதை தெளிவாக இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே, நடிகர் அப்படிங்கிற இடத்துல கமல் அவர்கள் மட்டும்தான் இருக்காரா?
நான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சரி ஓகே. திருமாவளவன் அவர்கள் சொன்னதை நான் வந்து உதயநிதி அவர்களுக்கும் நான் பொருத்தி பார்க்குறேன். ஏன் இவர் கமல் அடுத்து உதயநிதி வந்துட்டார் அப்படின்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களுடைய பலருடைய மனக்குமுறல்கள் தான் இது. திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறது. நான் வந்து போஸ்டர் அடித்து கொடி கட்டி பேனர் கட்டி எவ்வளவோ அடி வாங்கி சிறை சென்று இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில் ஒரு கிளை செயலாளராக ஆக முடியுது. ஆனால் வந்து நேற்று ஒரு நாலு படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இன்னைக்கு நாலு வருஷத்தில் துணை முதல்வர் வரைக்கும் ஆக முடியுது அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு ஜனநாயகம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒவ்வொரு திமுக முக்கிய சீனியர்கள் கிட்ட இருக்கு. அந்த பார்வையை தான் திருமாவளவன் அவர்கள் பிரதிபலிக்கிறாருன்னு எனக்கு தோணுது.
ஓகே, இன்னொரு விஷயம், கி வீரமணி அவர்களும் ஒரு விஷயம் பேசியிருந்தார்ல, எல்லாருமே சொன்னதுதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒப்பனையாளர்கள் எழுதி கொடுக்குற வசனத்தை அப்படியே வந்து படிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வசனம். கிட்டத்தட்ட ஒரு நடிகர் ஒரு வசனகர்த்தா எழுதி கொடுக்குற ஒரு வசனத்தை படிக்கிற மாதிரி தான் அரசியல்லையும் வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணி வந்து பேசியிருந்தாரு. அந்த விமர்சனம்
ஐயா கி வீரமணி அவர்கள் வந்து ரொம்ப நாளாக எங்கேயோ வெளியூர் போயிருந்தாருன்னு நினைக்கிறேன். இப்போ தான் விழிச்சிருக்காரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் உடச்சி தூக்கி தூரம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பரந்தூரில் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய படம் காட்டியாச்சு. இந்த படத்துக்கு எந்த மாதிரியான பதற்றம் அரசு கிட்டேருந்து வந்தது அப்படின்றதையும் அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த சினிமா ஸ்கிரிப்ட் அதெல்லாம் சொன்னார் இல்லையா, சமீபத்தில் இந்த அப்பா படம் ஒன்று வந்தது பாருங்க.
ஒப்பனையாளர். ம் ஆமா.
அப்பா படம் ஷூட்டிங்லாம் நடந்தது இல்லையா, அந்த அப்பா படத்தை தான் அவர் குறிப்பிடுறாருன்னு எனக்கு தோணுது. நான் வந்து இதை வந்து எந்த ஒரு உள்நோக்கத்தோடும் சொல்ல, அது வந்து வெளிப்பட பார்க்குற எல்லாருமே சொன்ன விஷயம். பொதுமக்கள் கூட கலாய்க்கும் விதமாக தான் அந்த ஒரு வீடியோ. ஏன்னா அந்த வீடியோ வெளியிடுற அன்னைக்கு இரண்டு இளைஞர்கள் சாராயம் விற்கிறத தட்டி கேட்டதுக்காக வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம்
அது நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான மனப்பான்மை உங்களுக்கு? அன்னைக்கு அதிமுக ஆட்சியில் ஜெயராக்ஸ் பினிக்ஸ் மாதிரி வந்து ஒரு படுகொலையோ ஒன்று நடந்தது அப்படின்னா அந்த மாதிரி நூறு நடக்குது இங்கே. அன்றைக்கு பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா இன்னைக்கு வந்து நூறு நடக்குது. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் திமுக வந்து எப்படி போராட்டங்களை முன்னெடுத்ததோ இன்னைக்கு அந்த எதிர்கட்சி வேலையை செய்யறதுக்கு இங்கே ஆள் இல்லாமல் இருக்கு திமுகவை எதிர்த்து.
ம் ம்
அந்த எதிர்கட்சி வேலையை அடுத்த அறுபது வாரங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு விஜய் அவர்கள் செய்ய போறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐயா வீரமணி அவர்களுக்கு அடுத்த இரு அறுபத்தி ரெண்டு வாரமும் செய்தி பெட்டி முன்னாடி இருந்தார் அப்படின்னா அவருக்கு பல செய்திகள் வந்து சேரும். சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு பேர் சொன்னார் இல்லையா, அடுத்து வந்து தளபதி அவர்களுக்கும் ஒரு பட்டம் அவர் கையால் வந்து கண்டிப்பாக கொடுக்குற அளவுக்கு தளபதி வேலை செய்ய போறார்.
ஓகே, இதை பாருங்க.
ஓகே,
இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரான திரு சாட்டை துரைமுருகன் வந்து
யார் அந்த அடிக்கடி வந்து கட்சியை விட்டு விலக்கி அதுக்கப்புறம் திரும்ப உள்ள வருவார், அவர் தானே சர்ச்சைக்குரிய விஷயத்துல பேசிட்டு பேசிட்டு வெளியே போயிட்டு வருவார்.
அவர் இப்போ இருக்கிற இடம் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் தான் அவர் மென்ஷன் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட உண்மையிலே வந்து ஒரு அவங்களே நிறைய பார்க்குற நிறைய பேர் வந்து சொல்றது இவ்வளோ கீழே இறங்கி விமர்சனம் பண்ண வேண்டியது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. இந்த விமர்சனத்துக்கு உங்களுடைய பதில்?
நீங்களே சொல்லிட்டீங்க பதில். இவ்வளோ கீழே இறங்கி விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க, இந்த மாதிரி தர குறைவா கீழே இறங்கி விமர்சனம் பண்றவங்களே அதுவே தப்புன்னு அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு பதில் சொல்றதே வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வேலை தான். இருந்தாலும் வந்து இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பாருங்களேன், ஒரு கட்சி நடத்துறாங்க, அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குன்றாங்க, அந்த கட்சி தலைமையை ஏற்று தான் எல்லாரும் செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கட்சிக்குள்ளார இருக்கிறவங்கள மதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழராக பிறந்த எல்லாருக்கும் சுயமரியாதை அப்படின்றது ரத்தத்துல ஊறி போன ஒரு விஷயம். அது தான் கட்சியிலேருந்து தான் தலைமை கிட்ட இருந்தே கிடைக்கலன்னும் போது அங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு காளியம்மாள் அவர்கள் வெளியே வந்துட்டாங்க, அவங்க வேற கட்சியில போய் இணையறாங்கன்னு உடனே அங்கே வன்மத்தை கக்குறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே நிறையவே பார்க்க முடியுது. வன்மம் தான். இன்னும் அவருடைய தலைமை இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்கு, பெண்களுக்கு எந்த மாதிரியான ஒரு கட்சியா இருக்கு அப்படின்றதுக்கே பல உதாரணங்கள். சீமான் அவர்கள் மேல ஆரம்ப கால காலகட்டத்திலிருந்தே வைத்து வந்த ஒரு விமர்சனம், ஒரு பெண் ஒரு ஒரு நடிகை நடிகையோட அவருடைய தொடர்பு பற்றி பேசினது நம்ம தனிப்பட்ட முறையில போல. ஆனா அந்த வழக்கு இன்னைக்கு வந்து காவல்துறை அதாவது விசாரணைக்கு போய் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடிகை கொடுத்த வழக்கை மிரட்டி தான் வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க அப்படின்றத அவங்களே வந்து சுமோட்டாவை எடுத்த மாதிரி இன்னைக்கு எடுத்து இதுல வந்து பிரைமா ஃபேசி இருக்கு, வன்கொடுமை நடந்திருக்கு, இந்த இடத்துல வந்து நாங்களே இந்த வழக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்றக்கூடிய நடவடிக்கை கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைமை இருக்கிற இடத்துல பெண்கள் எப்படி இருப்பாங்க? இவர் அடிக்கிற காமெடி, இவர் அடிக்கிற டார்க் காமெடி, இங்க வந்து டார்க் காமெடிலாம் நிறைய பேசணும் இல்லையா? அவர் தான் நிறைய கூட்டங்கள்ல டார்க் காமெடி பேசிட்டு யாரும் சிரிக்கலன்னா அவரே சிரிச்சிருவாப்புல. முதல்ல முதல்ல சிரிச்சவொடனே எல்லாரும் கூட இருக்கிறவங்க சிரிச்சுதான் ஆகணுன்ற மாதிரி பெண்களே வந்து அவரை விட்டு இப்போ விலகுறாங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வெளியே போய் நான் இந்த கட்சியில இருக்கேன்பா அப்படின்னு சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க. அந்த ஒரு தயக்கம் தான், அந்த ஒரு சுயமரியாதை எண்ணம் தான் அவங்கள வந்து வெளியேற்ற வைக்குது. இதெல்லாம் வந்து இவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு தரக்குறைவான கமெண்ட்டுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. முதல்ல அவங்க கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுக்க பாருங்க. அதற்கு அப்புறம் மற்ற கட்சிகளை விமர்சனம் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து மற்ற நபர்களை விமர்சனம் பண்ணுறதுக்கோ முன்வரலாம் நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் வரக்கூடிய ரிப்ளேஸ்லாம் ரொம்ப கடுமையா இருக்கே.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து பத்தி எரிஞ்சிருக்குன்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்னைக்கு லைவே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி பேர் ஒவ்வொரு சேனல்லையும் ஒரு இருபது கோடி பேர் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்காங்க. டிவி எல்லாம் அப்புறம் இன்னைக்கு வந்து ஆன்லைன் வந்துருச்சு. பகல் நேரத்தில் மண் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி கிட்ட வந்து முக்கியமான ஆட்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு சேனலில் இருபது கோடி பேர் கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த இருபது கோடி பேரில் இங்கே எரிச்சலில் கதறாங்கல்ல, அவங்களும் அடங்கும். ஸோ இந்த ஆளக்கூடியவர்களும் சரி, இதுக்கு முன்னாடி ஆண்டவர்களும் சரி, ஆளை துடிக்கிறவங்களும் சரி, எல்லாருமே விஜய் அவர்கள் என்ன பேசுகிறார் அப்படின்றதுல எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விமர்சகர்கள் சிலர் வந்து கைக்கூலிகளாக இருப்பாங்க இல்லையா, அவர்களும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, எந்த இடத்துல இவர் எங்கே மிஸ் பண்ணுவார், எந்த இடத்துல இருந்து நம்ம லீடு எடுத்து அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு லூப் ஹோல்ஸ் தேடிட்டே இருப்பாங்க. அப்படி தேடும் போது இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு நிறைய லூப் ஹோல்ஸ் கிடைக்கிற அளவுக்கு தான் வந்து அந்த பேச்சு அமைஞ்சுது.
ஏன் அமைஞ்சுது அப்படின்னா, அவர் வந்து திமுக பாஜக அப்படின்ற பேரை சொல்லலையாம். இப்போ பேரை சொல்லிட்டா எல்லாம் தற்கொலை பண்ணிக்குவீங்களா?
இன்னொரு விமர்சனமும் இருக்கு. மும்மொழி கொள்கையை பத்தி பேசும்போது ஹிந்திங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணல.
இல்லை, அதுதான் சொல்றேன். இப்போ ஹிந்தின்னு சொல்லிட்டாருப்பா, திமுக பாஜகன்னு சொல்லிட்டாரு. திமுக தான் இவ்வளவு கேவலமான ஆட்சி நடத்துது, பாஜக தான் இவ்வளவு மோசமான ஆட்சி நடத்துதுன்னு சொல்லிட்டாரு. நீங்க அப்படியே என்ன எல்லாத்தையும் வந்து வாங்கி போட்டுக்கிட்டு தூக்கில் தொங்கிட போறீங்களா? ஒன்றும் கிடையாது. திரும்பவும் அதுக்கு ஏதாவது பாசாங்கு சொல்லி வேற ஏதாவது இங்க வந்து கதை தான் கட்ட போறீங்க. இதுல வந்து அவர் இதை பேசியிருக்கலாம் அதை பேசியிருக்கலாம், பேசவே இல்லைன்னுவீங்க. பேசுனா இதை பேசியிருக்கலாம் அதை பேசியிருக்கலாம்னுவீங்க, அதையும் பேசினா இப்படி பேசியிருக்கலாம் அப்படி பேசிருக்கலாம்னுவீங்க. இங்க வந்து விமர்சனம் சொல்றவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல தவெக இல்லை, விஜயண்ணாவும் இல்லை. அதற்காக அரசியல் அவர் செய்யலை. தெளிவாக மும்மொழி கொள்கையில இருக்கிற பிரச்சனையை சொல்லிட்டு சின்ன பசங்க மாதிரி எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அடிச்சுக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு தவெக இதில் இருக்கக்கூடிய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு சீரியஸாக இதை முழுமையாக எதிர்க்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஃபினிஷிங்கில் போட்டிருக்காரு. அந்த விஷயத்தை யாருமே பேசல. ஏன் எல்லாரும் எல்கேஜி யூகேஜி மாதிரி இதை வந்து சிரமப்படுத்துறீங்கன்னு பேசுகிறாங்க? நீங்கள் வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மொழியை வச்சு. மொழி போர் தியாகிகள்லாம் என்னன்னு தெரியுமா? மொழி போர் தியாகிகளுக்கு இவருக்கு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னா மொழி போர் தியாகிகளுக்கு முதல்ல வீர வணக்கம் செலுத்திட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க ஒரு ஈவெண்ட் நடத்தும் போது ஒவ்வொரு இடத்துலையும். அந்த ஈவெண்ட்ல மொழி போர் தியாகிகளுக்கு கொடுத்த அந்த ஒரு மரியாதையை உங்களுக்கு கொடுக்கணும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அப்புறம் இந்த இடத்துல ஒரு டவுட்டு, இவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க, பேசி வச்சுக்கிட்டு பண்றாங்க அப்படின்ட்டு தானே நம்ம சொல்றோம். அப்படி பண்றதுனால என்ன கிடைக்குது? அதாவது வரக்கூடிய ஃபண்டு இவங்க தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிறாங்களா, இல்லை ஏதாவது ஓட் பாலிடிக்ஸ் ரிலேட்டபிளா நம்ம வந்து நம்ம கட்சியினுடைய கொள்கை வந்து இன்னும் உயிர்ப்புட தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக காட்டிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்றாங்களா? என்ன கிடைக்குது இவங்களுக்கு?
பிரதர், அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து இங்கே நிதியாக கிடைக்கிறதெல்லாம் பெருசாக கிடையாது. இங்கே நிதி வந்து அவங்க கொடுக்குற ரெண்டாயிரம் கோடியில தான் இவங்க வந்து பள்ளிக்கல்வித்துறை நடத்த போகிறாங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வர வேண்டிய உரிமை நமக்காக மற்ற மாநிலங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி நாம் இன்னும் வந்து முற்போக்காக இருக்கும், நல்லா வளர்ந்துருக்கும், எங்களுக்கு இன்னும் வளர்றதுக்கான ஊட்டச்சத்து தேவை, எங்களுக்கான நிதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை வச்சு இதை ஒரு பிரச்சனையை ஆக்கி அதில் ரெண்டு பேர் விமர்சனம் பண்ணி நீ அண்ணா சாலைக்கு வான்னு சொல்கிறதும் நீ வந்து அறிவாலயத்துக்கு வான்னு சொல்கிறதும் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட கருத்தாக தான் போகுது. இவங்களுக்கு என்னன்னா, என்னுடைய பிரதான எதிரி பாஜகன்னு காட்டி திமுகவும், என்னுடைய பிரதான எதிரி திமுகன்னு காட்டி பாஜகவும், ரெண்டு பேர் தான் பெரிய எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய எதிர்ப்பு வாக்குகளை பாஜக வாங்குறதுக்கும் இவர்களுடைய எதிர்ப்பு வாக்குகளை திமுக வாங்குறதுக்கும் இங்கே போலரைசேஷன் தான் பண்றாங்க. ஸோ உன் நீ நான் தான் உன்னுடைய பரம எதிரி, உன்னை வெறுக்கிறவங்க எல்லாம் எனக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற போலரைசேஷன் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு பிரச்சனையை தான் தவிர, சரி இப்போ பா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாஜக வந்து இப்போ கொடுக்க வேண்டிய அந்த ஆயிரம் கோடியை வந்து கொடுத்துட்டாங்க பஸ், நீங்கள் இருமொழி கொள்கையிலே இருந்துட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து சைலண்டாக இப்போ இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுடைய தரம் தரமெல்லாம் அந்த ரெண்டாயிரம் கோடியில் உயர்த்துருவீங்களா? இல்லை அடுத்த பட்ஜெட்டில் வந்து தரமான கல்வி கொடுக்குறது நாற்பதாயிரம் கோடி பத்தாது, அறுபதாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிதிநிலையை வந்து உயர்த்த போறீங்களா? ஒன்றும் கிடையாது. அடுத்த வருஷம் இந்த வருஷம் இப்போ நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண போகிறாங்க.
பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த வருஷம் எலெக்ஷன் எல்லாத்தையும் மனசுல வச்சு கண்ட மேனிக்கு இவங்க கடனை வாங்கி குமிக்க தான் போறாங்க. அடுத்து எவன் ஆட்சிக்கு வந்து செத்தாலும் பரவாயில்ல, இந்த மக்கள் மேல இவங்களே இவங்களே வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்ல ஆட்சி கொடுப்பாங்க பிரதர்.
இவங்களே தானே வருவேன்னு சொல்றாங்க. இருநூறு தொகுதிகள் இவ
இவங்களுக்கு வந்து வெள்ள விளம்பரமே தேவையில்லை. இவங்க இந்த திட்ட திட்டத்துக்கு ஒதுக்குறேன், இந்த திட்டத்துக்கு இவ்வளோ ஒதுக்குறேன்னு சொல்றதெல்லாம் இவங்க இந்த திட்டத்துக்கு ஒதுக்குறாங்களா இல்லை இந்த திட்டத்துக்கு விளம்பரத்துக்கு ஒதுக்குறாங்களான்னு தெரியல. எங்க போனாலும் வெறும் விளம்பரம் விளம்பரம் விளம்பரம், வெறும் திராவிட மாடல் விளம்பரமாக தான் இருக்கு. எங்கேயும் வந்து திட்டம் செயல்பட்ட மாதிரி தெரியல. கேட்டால் நாங்கள் எதுவுமே செய்யலையா அப்படின்னா எல்லாத்தையும் செஞ்சிருக்கீங்க, இல்லை அவங்க அவங்க குடும்பத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி இல்லை.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.